ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அன்புக்குரிய சிந்து உங்களை மீண்டும் வந்து சந்திச்சிருக்கிறேன் இன்னொரு வீடியோவில். இன்றைக்கு வந்து என்ன பதிவு உங்களோட பதிவு செய்ய போகிறோம்டா, எனக்கு பர்த்டே ஒவ்வொரு வருஷம் வரைக்கும் எங்களோட வேலை இடத்தால வந்து குச்சைன் தருவினம். அந்த குச்சைன் என்னட்ட மூன்று இருக்கு, மூன்று குச்சைன் இருக்கு. நான் அதை வந்து எங்கே போய் வாங்கலாம் என்றால் மித்தன் சென்டர் என்ற ஒரு இடத்துல தான் போய் வாங்கலாம். ஸ்வீட்ஸில் இருக்கிற இடத்துக்கு தான் நான் போய் வாங்கலாம். இன்றைக்கு நான் ஸ்வீட்ஸுக்கு தான் போகிறேன். அப்போ நான் யோசிச்சேன்னா மித்தன் சென்டருக்குள்ளே போய் இந்த குச்சைனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலாமண்டு. இதுதான் அந்த குச்சைன். 3 வருஷம் என்ன நான் வேலைக்கு போய் 3 வருஷம் ஆகுது. இதுல இருந்து தெரியுது மூன்று பர்த்டே எனக்கு அங்கே வந்துடுது நான் வேலை செய்கிற இடத்துல. அப்போ எனக்கு குச்சைன் தந்துவேன். அந்த குச்சைனை நான் இந்த முறை போய் ஏதாவது திங்ஸ் வேண்டிட்டு வர போகிறேன் இந்த குச்சைனுக்கு. டேட் இருக்கு. டேட் வந்து 36 மாதம் வரைக்கும் வலுட்டு இருக்குதுன்னு போட்டு கிடக்குது. ஆனால் நான் இன்றைக்கு போய் வாங்கலாம்னு முடிவெடுக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அதை ஒரு ஷாப்பிங் வீடியோவாக அப்படியே இணைச்சு விடலாம்னு நான் யோசிக்கிறேன். வாங்க நீங்களும் என்னோட மித்தன் சென்டர் போகலாம். ஸ்வீட்ஸில் இருக்கிற மித்தன் சென்டர் சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் பார்க்காம இருக்கலாம். இது எங்கட ஊரில் இருக்கிற பெரிய மால்னு தான் சொல்லுவினோம். இந்தியாவில் சொல்கிற மாதிரி பெரிய மால் உண்டு. ஒன்றில் நான் ஃபெஃபிகோனுக்கு போகணும் பெரிய பெரிய ஷாப்பிங் பண்ணுறதுக்குண்டா, இல்லாட்டி நான் ஸ்வீட்ஸுக்கு போகணும் பெரிய ஷாப்பிங் பண்ணுறேன்டா. சின்ன ஷாப்பிங் பண்ணுறேன்னா இடையலுக்குள்ள இடையலுக்குள்ள போகலாம். நாங்கள் போய் இந்த 3 காட்டையும் போய் குச்சைனை முடிச்சிட்டு வரலாம். தனித்தனியாக போய் கொண்டிருக்கிறது. அது 3 வருஷத்தான் காட்டு. பஸ் எடுத்து அங்கால ட்ரெயின் எடுத்து போக போகிறோம். ஆனால் வந்து உங்களோட வாய்ஸ் ஆல்ரெடி இதில் கதைக்கிறதுக்கு பஸ் இப்படி ஆடி ஆடி போகுது. ட்ரெயினில் தான் பீபர் ப்ரூக் ட்ரெயின் உள்ள இறங்கிட்டு அதுக்கப்புறம் பீபர் புரூக்லேருந்து ஆல்கோடா மாறி போகிறேன். அதுக்கப்புறம் தான் ஸ்வீட்ஸ் ஆல்கோடாவிலேருந்து மாறி போகிறேன். இப்போ ரெயினில் போவோம். இதுதான் என்னோட ரெயின், நான் தான் வாங்கி விட்டுருக்கேன். ஐன்சிடென்ட்லேருந்து பீபர் புருக்குக்கு ரெயின் எடுக்க போகிறேன்.
நான் வந்து இப்போ ரெயினில் அடுத்து சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. கூடுதல் இந்த ரெயின் வந்து ஃப்ரீயாக தானே இருக்கிறது. சீட்டெல்லாம் எடுத்தாச்சு. இனி ரெயின் போக வலிக்கிட்ட உடனே அங்கால போயிட்டு இன்னொரு ரெயின் மாறி போகணும். பார்ப்போம் அதோட.
Biberbrugg, Wädenswil und wünscht Ihnen eine gute Fahrt.
இப்போ ரெயின் வந்து வெளிக்கிட போகுது. இப்போ ரெயின் வந்து வெளிக்கிட்டுச்சு. இப்போ வந்து சில வேளை பஸ்ஸும் நிற்கும்னு நினைக்கிறேன். த்ரூவாக போகிற மாதிரி பஸ்லேயும் போகலாம். சில வேளை ரெயின் மாறி போகலாம். பஸ்ஸுன்னா நல்லா நினைக்கிறேன், டிரெக்டாக போயிடலாமான்னு பார்ப்போம். என்ன பிளான்னு பார்ப்போம். அங்கே போய் இறங்கி நாங்கள் இந்த ரெயினில் தான் போகணும். ஆல்கோதா. பீபர்ப்ரூக், அர்கோடா. இப்போ வந்து எங்களோட கோல்டாவு ரெயின் வந்து வெளிக்கிடுச்சு. நான் இப்போ வந்து பயணம் செய்கிறேன். அப்படியே அங்கால போய் தான் நான் கோல்டாவில் ஒரு டெர்மின் இருக்குது. அந்த டெர்மினை முடிச்சுட்டு நான் வந்து மித்தன் சென்டருக்கு போவேன். மித்தன் சென்டருக்கு போய் பார்த்துட்டு வருவோம் என்ன இருக்குண்டு.
Sattel.
Berg. Alle Reisenden auszusteigen. Auf Wiedersehen.
அக்ஷயும் நானும் தான் வந்த நாங்கள். வடிவ இதில் வந்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இருக்குது, புக்குகள். அக்ஷய் பார்க்குறார் தனக்கு என்ன வாங்கலாமன்ட்டு. அக்ஷய் வந்து வந்த உடனே முதல் கடைக்குள்ள வந்து இதை வாங்கிட்டார். இது வந்து 8 ரூபா 80 திறந்திருந்த கடைக்கே வாங்கியாச்சு, ஃபர்ஸ்ட் கடைக்கே வாங்கியாச்சு. சரி, அது விருப்பம்.
நம்ம அக்ஷன் ஜீன்ஸ் பண்ணி ஏதாச்சும் வேணும்.
அம்மாவுக்கு பர்பிள் தாரீங்களா?
ஓ.
எனக்கு ஒரு பர்பிள் தந்துருக்கு. இல்லை, உடுப்பு கடை.
நம்ம உள்ளுக்கு வாங்குவோம்.
அக்ஷய் வந்து எனக்கு பர்பிள் தந்துட்டு தனக்கு வந்து க்ரீன் கலர் எடுத்திருக்கிறார். இப்போ நாங்கள் மனூர் கொல்ல போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அக்ஷய், இதுக்குள்ளையா ஷைனிங் பூசினா பூசின மாதிரியே இல்லை. எல்லாம் ஃபவுண்டேஷன் ஐட்டம். நான் ஃபவுண்டேஷனே நான் போடுறேன் இல்லை, ஃபவுண்டேஷன் தேவையில்லை, சும்மா பார்க்குறேன்.
நான் வந்து எல்லா இடம் சுற்றி பார்த்துட்டேன். ஆனால் அக்ஷய் வந்து இந்த விளையாட்டு சாமான் இதுக்குள்ளே வந்து இன்னும் வர்றாரு இல்லை. அவர் சுற்றி பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் பார்த்து முடியும் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். ஒன்றும் செய்யலாது. விளையாட்டு சாமான் செக்ஷனுக்குள்ளேயே நிற்கிறார். மேக்கப் சாமானுக்கு கூட்டிகிட்டு போனால் டக்குன்னு வர வச்சுட்டேன். ஒரு சாமான் மட்டும், ஒரு திங்ஸ் மட்டும் எடுக்க சொல்லியிருக்கிறேன். பாவம் என்ன செய்கிறாருன்னு. ஓகே வந்து இது வாங்கியிருக்கிறார், தனக்கு இது வேணும்னு சொல்லி. நான் சொன்னேன் ஓகேண்டு. இது கொஞ்சம் மெமரிக்கு வேலை கொடுக்குற ஒரு விளையாட்டு சாமான் தான். ஓகே, ஆனால் இது வாங்கி கொடுப்போம் அவருக்கு. இது கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டோம். இனி வந்து ஃபோன் ஷாப் இருக்கான்னு பார்த்தோம் மனூரில். இங்கே வந்து ஃபோன் ஷாப் இல்லையா? ஓகே அக்ஷய், இதோட மெடிக்கல் ஷாப் இருக்கு. இந்த ஷூ வாங்கணும் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிட்டு.
அம்மா இது போட்டு பேச இருக்குது.
அக்ஷய்க்கும் ஷூ வாங்கிட்டு வேறு என்ன வாங்கினாங்க? வேறு பெருசாக ஒன்றும் வாங்கலை, சும்மா பார்த்துட்டு அப்படியே சுற்றி அடித்து கொண்டு வாரோம். ரெண்டு பேரும் ஏதாவது கடையில் போய் சாப்பிட்டு வீட்டை போகிறோம். வந்து மிருகங்கள் வச்சிருக்கீங்க, கொரில்லாவும் ஜானையும் ஆமையும் இருக்கு. எலிஃபண்ட் வச்சிருக்கேன். இங்கே ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சாச்சு, வீட்டை போவோம். நாங்கள் வந்து எல்லா கடையும் போய் பார்த்துட்டு அப்படியே திருப்பி பஸ் எடுத்து கொண்டு போகிறோம். இதுதான் அந்த Mythen center schwyzல இருக்கிறது. நாங்கள் இப்போ வந்து ரொம்ப பசி, நடந்து திரிஞ்சிட்டு வந்து ரொம்ப பசி. நாங்கள் இப்போ சிக்கன் ஸ்பைசி சாப்பிட போகிறோம். சிக்கன் ஸ்பைசி சாப்பிட போகிறோம். அக்ஷய்க்கும் எனக்கும் வந்து இவ்வளோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கு. பாப்போம் அக்ஷய் சாப்பிடுவாரா இல்லையான்னு. நாங்கள் வந்து சிக்கன் எடுத்துருக்கோம். சிக்கன் பர்கர் தான் எடுத்து நான் சாப்பிடுவாங்க.
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் பஸ் எடுத்து திருப்பி வீட்டை போக போகிறோம். இன்றைக்கு தான் எங்களுக்கு வேலையாக இருக்குது. இந்தியா வேலை ஃபுல்லாக இதான் ஊர் சுற்றுறோம். இந்த காஃபி எல்லாம் இந்த ரெயினில் குடிக்கலாம்.
Seite in Fahrtrichtung rechts. Dieser Zug verkehrt weiter in Richtung Luzern und Basel SBB. Ihre nächsten Anschlüsse am Bahnhof der Intercity 2 nach Zug und Zürich Hauptbahnhof. Abfahrt um 18:15 Uhr gegenüber auf Gleis 4.
Ah, das ist nicht der Buchstabe.
Der Interregio
Aber da kommt also ein Buchstabe in verschiedenen Silben vor.
Biberbrugg, Rapperswil, Wattwil, Herisau und St. Gallen verkehrt um 18:16 Uhr auf Gleis 6.
Und das kann ja nicht nur 26
Falls Sie Ihren Wanderrucksack im Tessin vergessen haben, benutzen Sie den Eurocity nach Bellinzona, Lugano, Chiasso und Milano Centrale um 18:18 Uhr auf Gleis 3.
இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் கண்டோன் ஸ்வீட்ஸுன்ற மெயின் இடம். சூப்பராக இருக்குது. கொஞ்சம் அந்த புகை மூட்டமாக இருக்குது. ஒரு மாதிரி ஸ்வீட்ஸுக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்படியே கடைகளுக்கெல்லாம் போயிட்டு டெர்மிங் எல்லாம் முடிச்சிட்டு அப்படியே வீட்டை வந்து சேர்ந்துட்டேன். ரொம்ப களைச்சி போனேன். பயங்கர தூர பயணம்தான், ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோவை இதுலேயே முடிக்கிறேன். நான் ரொம்ப களைச்சி போனேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நன்றி, வணக்கம். Bye friends.